வணக்கம். சாருகேசி ஒரு மியூசிக்கல் நேம். இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டோம் on World Music Day. So கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு பேர். Charukesi title role YG Mahendran sir பண்ணியிருக்காரு. இந்த பிளே, இந்த படம் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி. வைஜிஎம் சார் பேசுவார் அப்புறம், பட் நான் அவருக்கு முன்னாடி பேசுகிறேன். Thank you super star Rajinikanth. ஏன் அவருக்கு ஏன் நன்றி? ஏன்னா கிட்டத்தட்ட 4-5 தடவை இந்த பிளேயை பார்த்துட்டு எவ்ரி டைம் வைஜி மகேந்திரன் சார் இந்த படமா பண்ணுங்க, இந்த படமா பண்ணுங்க சொல்லிட்டே இருப்பார். அவருக்கும் இது சொல்லிகிட்டே இருக்காரு ரஜினி சார். அந்த மைண்ட் ஓடிட்டே இருந்து கரெக்டாக அந்த ஒரு தடவை நான் வந்து பிளே பார்த்தேன். எனக்கு தெரியாது ரஜினி சார் சொல்லியிருக்காருன்னு. நான் போய் மகேந்திரன் சார் அற்புதமான ஸ்கிரிப்ட் ஆச்சு இது சினிமாக்கு. அவருக்கு ஆஹா இது நல்ல மேட்டர் ஆச்சு சொல்லிட்டு உடனே ஒரு ஐடியா போட்டு இதை பண்ணலாமே சார் சொல்லிட்டு ஒரு அருண்கிற ஒரு ப்ரொடியூசரை அரேஞ்ச் பண்ணி அறிமுகப்படுத்தினார். அவருக்கு இந்த சினிமா இது வரைக்கும் பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட், ஒரு பயங்கர வெறித்தனமாக இருந்தார். இந்த படம் பண்ணலாம் சார், நான் பண்ணுறேன் சார், எனக்கு இந்த பிளே ரொம்ப பிடிக்கும் சார் சொல்லி ஒரு மீட்டிங்கில் நீங்கள் டைரக்ட் பண்ணால் நான் பண்ணுறேன் சார் சொன்னேன். சரி, ரொம்ப ஈஸி, நம்ம ஒரு ரீமேக் பண்ணுறது ஈஸி, ஒரு நாவல் எடுத்து அடாப்ட் பண்ணுறதுக்கு ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி அந்த அம்மாங்கிற படம் சுஹாசினி அம்மா நடித்தாங்க தெலுங்குல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தியேட்டர் பிளேயை வந்து அடாப்ட் பண்ணணும் சினிமாவில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிளே வந்து ஒரு கேரக்டர்ஸ் எல்லாமே அங்கேயே தான் இருப்பாங்க, வேறு எதுலேயுமே அதில் டயலாக்லேயே நிறைய சொல்லிடுவாங்க. இவாளுக்குள்ள ப்ராப்ளம் இருந்தது, இவன் பாஸ்ட் கதை எல்லாமே இன் டயலாக்ஸ். இது சினிமாக்கு அடாப்ட் பண்ணும்போது அந்த டைம் ஃப்ரேம் எல்லாமே மாற வேண்டியிருக்கும். அங்கே செட்டோட ப்ராப்ளம்ஸ் இருக்கும் அவளுக்கு. There are some things which they cannot do on theatre. அது சினிமாவில் அடாப்ட் பண்ணும்போது it is challenge. ஒரு தடவை ரிக்வெஸ்ட் பண்ணி எனக்கு ஃபுல் பிளே ஒரு வீடியோ பண்ணி கொடுங்க சார்னு வீடியோ பண்ணி கொடுத்தாங்க. பார்த்துட்டு செகண்ட் டே ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டேன். நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், என்னடா பிளே பார்த்த ரெண்டாவது நாள் ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டேன், ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்குமா சொல்லிட்டு மறுபடியும் பட பிளேயை பார்த்தேன், ஸ்க்ரீன் பிளே பார்த்தேன், look good sir, YGM sir screenplay ready ஆயிடுச்சு சார். சார் 2 days ஆச்சு சார், தெரியல சார் ஃப்ளோ வந்துடுச்சு அப்படின்னு. ஒரு தடவை வாங்க சார் சொல்லி ஃபுல்லாக நரேட் பண்ணிருந்தேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நீங்கள் அந்த பிளேயோட எசன்ஸை விடாமல் ஸ்க்ரீன் பிளே கொண்டு வந்திருக்கீங்க சார், ரிமார்க்கபிள் சொல்லிட்டு he was so happy. Producer Arun வந்து சார் சார் நான் ரெடி சார், சூப்பராக இருக்கு சார். இப்போ கர்நாடிக் சங்கீத் நான் இது வரைக்கும் பண்ண சங்கமம்னு ஒரு மியூசிக்கல் படம் பண்ணேன். ஆனால் I never done Carnatic musicians மேலே ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ட் ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு சினிமா. யார் சார் மியூசிக் சொன்ன உடனே வைத்தியம் சார் சொன்னார், சார் தேவா சார் வந்து இந்த பிளேயை பார்த்துட்டு இது கொஞ்சம் நான் என்னோட ஷெல்ஃபில் கானா இருக்கு, செமி கிளாசிக்கல் இருக்கு, மெலடி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் ஒரு கர்நாடிக் இது வரைக்கும் நான் பண்ணல சார், எனக்கு ஆசை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் சார். உங்களோட தேவாவோட சாரோட காம்பினேஷன் தெரியுமே, பண்ணலாமா கேட்டார். சார் தேவா சார் அப்படி அந்த விருப்பம் காட்டியிருக்காருன்னு let's do it. உடனே தேவா சாரை இந்த படம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் ஆச்சு. இது யார் லிரிக்ஸ் சொன்னோன்னே உடனே எனக்கு பர்சனலாக பா vijay பிடிக்கும் சார், தேவா சார் எனக்கும் பா vijay பிடிக்கும் அப்படின்னாரு. Very good. ஆனால் சங்கராபரணத்தில் எஸ்பிபி சார் ஃபுல் ஃபிளஜ்டாக ஃபர்ஸ்ட் டைம் கர்நாடிக் சாங்ஸ், அதில் சிந்து பைரவியில் ஃபுல் ஜேசுதாஸ். இதில் யார் பாடலாம்? கர்நாடிக் மியூசிக் பாடுறதுக்கு பக்கா அந்த மாதிரி ஒரு வெயிட்டாக சாங் பாடுறதுக்கு யாரு சொன்னோன்னா தேவா சார். சங்கர் மகாதேவன் சார் பாடினா நல்லா இருக்கும். சங்கர் மகாதேவனோட பில்லு நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியாது சார், சும்மா இல்லை சார். சரி, எனக்கு ஆளவந்தான் அவர் தான் மியூசிக் பண்ணாரு அண்ட் சங்கமத்தில் டெபியூ பண்ணியிருக்காரு, நல்லா தெரியும் எனக்கு. சும்மா சங்கர்ஜி இந்த பாட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், சிந்து பைரவி சங்கராபரணம் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன். Send me the song, for you anything I will do, but I can't afford you, உங்களை நான் அஃபோர்ட் பண்ண முடியாது சார், உங்கள் பட்ஜெட் நீ முதல்ல அனுப்பேன் பாட்டு அப்படின்னாரு. பாட்டு அனுப்பினேன். செகண்ட் டே ஃபோன் பண்ணிட்டார் பாட்டை கேட்டுட்டு. Was in US. Suresh, இந்த பாட்டை கேட்டு நான் பாடலைன்னா I will be doing the biggest blunder of my life. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாங், நான் பண்றேன், டெஃபினட்டா பண்றேன். ரெண்டு பாட்டை எனக்கு லிரிக்ஸை பா விஜய்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் பாடிடுறேன்ட்டார். அண்ட் அவரே பக்கத்துல அந்த லிரிக்ஸை யாருமே போல அவ்வளோ இன்வால்வ்டா அந்த பாட்டு ரெண்டு பாட்டையும் பாடிட்டு அனுப்பினார். பிலீவ் மீ, நானும் தேவா சாரும் சார் அன்இமேஜினபிள் சார், இப்படி அவர் பாடுவார் எதிர்பார்க்கல சார், அவ்வளோ லைஃப் கொடுத்து அவ்வளோ பாடி ரசிச்சு பாடினாரு. அப்புறம் சார் thank you sir, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றேன்னு சொன்னேன். What Suresh, லைஃப்ல earning money is different, but இந்த மாதிரி வாய்ப்பு வந்து லைஃப்ல கிடைக்காது. I am a musician, singer. எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு forever I will be grateful to you and Deva and Pa Vijay. அதுலேருந்து அவரோட love for the songs, love for us was really remarkable. And இந்த பிளாட்ஃபார்மில் I am really thanking Shankar Mahadevan. எனக்கு அவர் நேஷனல் அவார்டு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. அந்த கிளைமேக்ஸ் சாங் அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரி பாடினாரு.
இந்த கம்போசிங் பண்ணும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் சின்ன சின்ன மேட்டர் நடந்தது. டக்கு டக்கு டக்குன்னு தேவா சார் கர்நாடிக் மியூசிக்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்போஸ் பண்ண எதிர்பார்க்கல. ஆனால் அதை விட ஸ்பீடில் பா விஜய் பக்கத்தில் உட்காந்து அவர் இங்கே கம்போஸ் பண்ணுவார், இவர் லிரிக் எழுதுவார். என்ன சார் இது, இப்போதானே போட்டார், இது கரெக்டாக இருக்கா சார்? வித்தின் ஆக்சுவலாக எங்கள்கிட்ட மேக்கிங்கே இருக்கு. அவர் கம்போஸ் பண்ணுறாரு, இவர் டக்குன்னு லிரிக் எழுதுறாரு. வித்தின் 2 days ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறோம், பாட்டு ரெடி ஆகிட்டே போகிறது. அப்போ சடனாக ஒரு நாள் பா விஜய் பக்கத்தில் உட்காந்து, சார் இந்த படத்தில் ஏதோ ஒரு சைன் இருக்கு சார், ஏதோ ஒர்க் அவுட் ஆகுது, டக்கு டக்கு நல்லா நடக்கிறது, ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு, நான் டயலாக் எழுதுட்டுமா? நாட் எழுதுப்பான்ட்டு. ஆனால் இப்படி எழுதுவார் எதிர்பார்க்க. He floored us, floored. அதில் ஹைலைட் வந்து சத்யராஜ் சார் வந்து ஷூட்டிங் வந்தார், அந்த பேப்பர் வாங்கினார். பார்த்துட்டு யாரு டைலாக் கேட்டார். பா விஜய். சூப்பர். சமுத்திரக்கனிக்கு சீன் ஃபர்ஸ்ட் டயலாக் பேப்பர் கொடுத்து படிச்சாரு. யாரு டயலாக்? பா விஜய். சூப்பர். படம் முடிஞ்சு அப்புறம் சுஹாசினி கேட்டாங்க, சார் நல்லா இருக்கு டயலாக், யார் எழுதிருக்காங்க? பா விஜய். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. She started enjoy. படம் முடிஞ்சது, ஃபர்ஸ்ட் காப்பி ரஜினி சார் கூப்பிட்டு காட்டினாங்க. இன்டர்வல்ல திடீர்னு சுரேஷ் எங்க அவங்க பின்னாடி உட்காந்துருக்கு, திரும்பி பார்த்தாரு, யாரு டயலாக்? இது என்னடா எல்லாரும். That was how brilliant his dialogues were. So picture எங்கேயோ ஆரம்பிச்சு it went on to become musical, songs, lyrics எல்லாமே ஃபேண்டாஸ்டிக். ஆக்டர்ஸ் வரும்போது வைஜெம் சார் ரிக்வஸ்ட் பண்றார், சார் இந்த பாக்கியம் ரோலுக்கு சுஹாசினி எப்படி இருக்கும்? சிந்து பைரவிலேருந்து அவங்களோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், நாங்கள் திருச்சிக்குள்ள பிளேயெல்லாம் பண்ணியிருக்கோம், ரொம்ப டெரிஃபிக் நட்பு எங்களுக்கு. ஸோ ஐ சார் ஹாசினி பண்ணாங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், பண்ணுறாங்களா கேளுங்க. நான் மெட்டர் நரேட் பண்ணேன். சுரேஷ் இந்த பிளேயில் இதெல்லாம் இல்லையே, நீங்கள் பயங்கரமாக டெவலப் பண்ணிருக்கீங்க. இல்லை சார், நம்ம டயலாக்ல இருந்தது அதில். Original story of Venkat is brilliant. ஆனால் ட்ராமானால there is lot of things which is inherent in it, but it cannot be exposed in screen, in stage. அது ஸ்க்ரீனுக்கு அடாப்ட் பண்ணிருக்கேம்மா, பியூட்டிஃபுல்லாக இருக்கு, I am doing it. And then இந்த ரோலுக்கு தான், சத்யராஜ் சார் ரோலுக்கு தான் ரொம்ப யாரெல்லாமோ பேரும் அடிச்சது அடிபட்டது. ஆனால் எப்போ சத்யராஜ் சார் பண்ணலாமா கேட்ட உடனே பேசுங்கன்னு நான் வந்து குவைட்டாக ஃபோன் பண்ணி எங்கோ ஷூட்டிங்கில் இருந்தார். சார் இந்த மாதிரி ஒரு ரோல், சாரி சஸ்பென்ஸாக வைக்க சொன்னாங்க, அதனால அந்த ரோலை பற்றி நான் சொல்லலை சார், நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன்.
சார் இது நான் பண்ணினா ஓகேயா அப்படின்னு கேட்டார். ஓகே சார், ஓகே அப்படின்ட்டார். வந்து அந்த பர்ஃபார்ம் பண்ணி அந்த டயலாக் டெலிவரி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் டைம் சத்யராஜ் சார் படம் பார்த்து எமோஷனல் ஆகி அந்த கிளைமேக்ஸில் அவர் அழறது நான் I never expect. It was so emotional. ரொம்ப இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு, என் ஃபுல் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரீ ரெக்கார்டிங் முடிச்சு ஃபுல் படம் பார்த்து கிளாப் பண்ணிட்டு போனார். It's fantastic film சொல்லியிருக்காரு. வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. He really enjoyed.